வணக்கம். தன் கணவனை கூடையில் சுமந்து கொண்டு தாசி வீட்டிற்கு சென்ற நளாயினியின் கதையை பற்றி இந்த பதிவில் தெரிந்து கொள்ளலாம். அதற்கு முன்பு நம் சிறுகதை டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்புறம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். சூரியனும் பணிந்த பதுமை தொண்டை நாட்டில் நிடத நாடு என்ற நாடு உள்ளது. இதன் தலைநகரம் ஆதிந்தபுரம் ஆகும். அந்நாட்டை ஆண்ட ஸ்ரீ நளச்சக்கரவர்த்திக்கும் சேது நாட்டு இளவரசி தமயந்திக்கும் பிறந்தவள் ஸ்ரீ நளாயினி தேவி. நளாயினியின் பூர்வீக பெயர் இந்திரசேனை என்பதாகும். இந்திரசேனையின் புகழ் எல்லா உலகங்களிலும் பரவி வந்த நேரம் அந்த சிறுமி பற்றி கேள்விப்பட்டவர்கள் சௌபாக்கியவதியாக இருக்கட்டும், ஆரோக்கியவதியாக இருக்கட்டும், ஆயுஸ்வதியாக இருக்கட்டும் என்று பலவாறு வாழ்த்தினர். ஒரு முறை ரிஷிகள் கூடியிருந்த ஒரு சபையில் இந்திரசேனை பற்றி பேச்சு வந்தபோது எல்லோரும் வாழ்த்த மௌத்கல்யர் என்ற ஒரு ரிஷி மட்டும் அவளை சோதிக்க முடிவு கொண்டார். அவர் குணம் அதுவல்ல, இறைவனின் திருவுள்ளம் அப்படி இருந்தது போலும். நளனிடம் வந்து பெண் கேட்டு திருமணம் செய்து கொண்டார். அரண்மனை வாழ்வு துறந்து என்னுடன் காட்டிற்கு வா என்றார். பின்தொடர்ந்து போனாள் அந்த சிறுமி. பல கொடுமைகளை நிறைவேற்றினார் ரிஷி. அசரவில்லை நம் கதாநாயகி. பக்தியுடனும் பணிவுடனும் தான் செய்யும் தொண்டு சிறிதும் குறைவுபடாமல் நிறைவேற்றினாள். தன் தவ வலிமையால் தன் உடல் முழுவதும் குஷ்டரோகம் வந்த தோற்றத்தை ஏற்படுத்தி கொண்டு நடக்க முடியவில்லை என்றார். எங்கு சென்றாலும் கூடையில் சுமந்து செல்ல வேண்டும். தலையில் ஏற்றி சிறிது நேரத்தில் தாகமாக உள்ளது, கூடையிலிருந்து இறக்கு என்பார். தண்ணீர் கொடுத்து தலையில் ஏற்றியவுடன் சிறிது நேரத்தில் குளிராக இருக்கிறது, இறக்கி போர்த்திவிடு என்பார். பல துன்பங்களை அனுபவித்தாலும் பதி சிஸ்டரையிலிருந்து தவறவில்லை நளாயினி. ஒரு முறை ஒரு அழகான தாசி கண்ணில் பட அவளுடன் நான் சுகம் அனுபவிக்க வேண்டும் என்றார் மௌத்கல்யர். நினைத்து பாருங்கள், ஒரு மனைவியிடம் அவள் கணவன் வேறு பெண்ணுடன் அனுபவிக்க வேண்டும், ஏற்பாடு செய் என்று சொன்னால் அவள் மனநிலை எப்படி இருந்திருக்கும் என்று. சரி, ஏற்பாடு செய்கிறேன் என்று சொல்லி அந்த அரசகுமாரி ஒரு விலைமகளின் வீட்டு வாசலை அதிகாலை யாரும் பார்க்கும் முன்பே நீர் தெளித்து கோலம் போட்டு வரலானாள். மூன்று நாட்களுக்கு பின் அந்த தாசி மறைந்திருந்து நளாயினியை கண்டுபிடித்து அழைத்து விசாரித்ததால் தன்னுடைய கோரிக்கையை சொன்னாள் நளாயினி. மௌத்கல்யருக்கு சீலும் இரத்தமும் வடியும் தேகம், சில நேரங்களில் புழுவும் உள்ளிருந்து வரும். அவரை புணர சம்மதித்தாள் தாசி. கணவனை கொண்டு வந்து தாசி வீட்டில் இறக்கிவிட்டு வெளியில் காத்திருந்தாள் நளாயினி. உள்ளே போனதும் மௌத்கல்யர் தான் ஒரு ரிஷி என்றும் அந்த தாசியை சகோதரியாக பாவிப்பதாகவும் அவளுக்கு வேண்டிய வரம் அளிப்பதாகவும் கூறி சம்போகம் நிகழாமலேயே வெளியே வந்தார். பின்னர் தன்னுடைய கணவரான மௌத்கல்ய முனிவரை ஒரு கூடையில் வைத்து சுமந்து கொண்டு அடர்ந்த காட்டு வழியே சென்று கொண்டிருந்தாள் நளாயினி. அப்போது மௌத்கல்ய முனிவரின் கால்கள் கூடையில் இருந்து வெளியே தொங்கிக் கொண்டிருந்தது. அப்போது காட்டில் தலைகீழாக தொங்கிக் கொண்டிருந்த மாண்டவிய மகரிஷியின் மேல் மௌத்கல்ய முனிவரின் கால்கள் பட்டுவிட்டது.
மன உறுதியும் சாஸ்திர அறிவும் நிரம்பு பெற்ற மகரிஷிதான் மாண்டவிய மகரிஷி என்பவர். அவர் ஊருக்கு வெளியே ஒரு வனத்தில் ஆசிரமம் கட்டி வசித்து வந்தார். ஒரு நாள் அவர் ஆசிரமத்துக்கு வெளியே ஒரு மரத்தடியில் மௌனத்தில் ஆழ்ந்திருந்த போது சில கொள்ளைக்காரர்கள் அந்த பக்கமாக வந்தனர். அந்த கொள்ளைக்காரர்களை அரண்மனை சேவகர்கள் துரத்தி கொண்டு வந்தனர். அவர்களிடமிருந்து தப்பிக்கவே அந்த கொள்ளைக்காரர்கள் ஒளிந்து கொள்வதற்காக மாண்டவிய ரிஷியின் ஆசிரமத்திற்குள் நுழைந்தனர். தாங்கள் கொள்ளையடித்து கொண்டு வந்த சொத்துக்களை ஆசிரமத்தில் ஒரு மூலையில் வைத்துவிட்டு மற்றொரு புறத்தில் ஒளிந்து கொண்டனர். அரண்மனை சேவகர்கள் திருடர்களை பின்தொடர்ந்து மாண்டவிய ரிஷியின் ஆசிரமத்திற்கு வந்துவிட்டனர். வாசலில் இருந்த மரத்தடியில் ரிஷி மௌன தியானத்தில் இருப்பதை பார்த்தனர். இந்த வழியே திருடர்கள் வந்தனரே, அவர்கள் இப்போது எங்கே இருக்கின்றனர்? உடனே கூறுங்கள் என்று முனிவரை சேவகர்கள் கேட்டபோது அவர் பதிலேதும் கூறாது மௌனமாக இருந்தார். படைத்தலைவன் அப்படியும் விடாது திரும்பவும் கேட்டான். முனிவர் எதுவும் கூறாது மௌனம் சாதித்தார். அதற்குள் ஆசிரமத்துக்குள் சேவகர்கள் நுழைந்து பார்த்தபோது களவு போன சொத்துக்கள் அங்கே இருப்பதைக் கண்டு படைத்தலைவனை கூப்பிட்டனர். அங்கே ஒளிந்திருந்த திருடனையும் பார்த்துவிட்டனர். அப்போது படைத்தலைவன் முனிவர் அருகில் வந்தான். இப்போது எல்லாம் புரிந்துவிட்டது. இந்த பிராமணர் மௌன வேஷம் போட்டு உட்கார்ந்திருப்பது ஏனென்று புரிந்துவிட்டது. இவர்தான் இந்த திருடர்களின் தலைவன். இவருடைய தூண்டுதலால் தான் இந்த கொள்ளை நடந்திருக்கிறது என்று கூறிவிட்டு படைத்தலைவன் நாட்டு அரசனிடம் போய் அந்த தகவலை கூறினான். அரசன் விசாரணை ஏதும் செய்யாமலே இந்த மோசக்கார பாதகனை உடனே சூலத்தில் ஏற்றுங்கள் என்று கட்டளையிட்டான். படைத்தலைவன் மாண்டவிய ரிஷியை சூலத்தில் ஏற்றிவிட்டு கைப்பற்றிய பொருட்களை அரண்மனைக்கு கொண்டு வந்து விட்டான். ஆனால் சூலத்தில் குத்தி ஏற்றப்பட்ட தர்மாத்மாவான மாண்டவிய ரிஷி நீண்ட காலம் வரை மௌனம் அடையாதிருந்தார். யோகத்திலிருந்த காலத்தில் குத்தப்பட்டபடியால் அந்த யோக சக்தியால் அப்படியே உயிருடன் இருந்தார். அந்த நேரத்தில்தான் தலைகீழாக தொங்கிக் கொண்டிருந்த ரிஷியின் தலைமேல் மௌத்கல்ய முனிவரின் கால்கள் இடித்துவிட்டன. அதனால் கோபமடைந்த அந்த ரிஷி மறுநாள் சூரிய உதயமாகும்போது தன்னை இடித்த மௌத்கல்ய முனிவரின் தலை சுக்குநூறாக சிதறி இறந்துவிடட்டும் என்று சாபமிட்டார். ரிஷியின் சாபத்தை கேட்ட நளாயினி அம்முனிவரை வணங்கி தன்னுடைய அஜாக்கிரதையால் தான் இத்தகைய தவறு நேர்ந்துவிட்டது என்றும் அதனால் தன்னுடைய கணவரை எக்காரணம் கொண்டும் சபித்துவிட வேண்டாம் என்றும் மன்றாடி கேட்டுக்கொண்டாள். நளாயினி எவ்வளவுதான் மன்றாடினாலும் அந்த முனிவர் அவள் வார்த்தைகளை சிறிதும் ஏற்கவில்லை. வேறு வழியில்லாத காரணத்தால் தன் கணவரை காப்பாற்றும் ஒரே வழி சூரியனை மறுநாள் காலையில் உதயமாகாமல் நிறுத்திவிடுவதுதான் என்ற முடிவுக்கு வந்து, கணவனைத் தவிர வேறு யாரையும் மனதினாலும் தீண்டாத பதிவிரதை நான் என்பது உண்மையானால் நாளை சூரியன் உதிக்காமல் போகட்டும் என்று வானத்தை நோக்கி முழங்கிவிட்டு தன் கணவனை சுமந்து கொண்டு வீட்டிற்கு திரும்பிவிட்டாள் நளாயினி. வீடு சென்றவுடன் தன் கணவனின் இடிபட்ட காலுக்கு மருந்து தடவி உணவு கொடுத்து அனைத்து பணிவிடைகளையும் செவ்வனே முடித்துவிட்டு உறங்க சென்று விட்டாள். ஆனால் நளாயினியின் எதிர் சாபத்தை கேட்ட முனிவர் திடுக்கிட்டார். தன்னையே எதிர்த்து சூரியனை சபிக்கும் இந்த பெண் யார் என்று தன்னுடைய ஞான திருஷ்டியில் பார்த்தார். அவள்தான் நளாயினி என்பதையும் அவள் ஒரு உத்தம பத்தினி என்பதையும் உணர்ந்து கொண்டார். என்ன செய்வதென்று தெரியாமல் குழம்பி போனார் மகரிஷி. பிரம்மாவை நிந்தனை செய்தால் பெருமாளிடம் விமோசனம் பெறலாம். பெருமாளை நிந்தித்தால் சிவனிடம் பிராயச்சித்தம் பெறலாம். சிவனையே நிந்தித்து விட்டால் கூட அதை கருணை கடலான சர்க்குரு அதை மன்னித்து விடுவார். ஆனால் உத்தம பதிவிரதா தேவியின் சாபத்திற்கு யாராலும் பதில் சொல்ல முடியாது. நிச்சயமாக தன்னுடைய சாபம் பலிக்காது என்பதை உணர்ந்த முனிவர் அதற்கு எப்படி பரிகாரம் பெறுவது என்று யோசிக்கத் தொடங்கினார். ஏனென்றால் ஒருவருடைய சாபம் பலிக்காத நிலை ஏற்படுமானால் அந்த சாபத்தை கொடுத்தவர்தான் அதற்கு பதில் சொல்ல வேண்டும் என்பது இறை நியதி. ராமரிடம் தன்னுடைய வில்லை கொடுத்த பரசுராமர் அதை நாணேற்ற முடியுமா என்று சவால் விடுத்தார் அல்லவா? அவருடைய சவாலை ஏற்று பரசுராமரின் தனுசில் நாணேற்றிய ராமர் அதற்கேற்ற இலக்கை கேட்டபோது பரசுராமர் தன்னுடைய தோல்வியை ஒப்புக்கொண்டு தன்னுடைய தபோ பலம் அனைத்தையும் ராமருடைய பாணத்திற்கு இலக்காக வைத்தார் அல்லவா? அதே விதத்தில் இப்போது முனிவரின் சாபம் பலனளிக்காத நிலை ஏற்பட்ட போது அது அந்த முனிவரைத்தான் தாக்கும். அவர் தலை வெடித்து சிதறும் சம்பவத்தை அவரே சந்திக்க வேண்டிய சூழ்நிலை உருவாகிவிட்டது. இந்த இக்கட்டான ஆபத்திலிருந்து தன்னை காப்பாற்றிக் கொள்ள பிரம்மலோகம் விரைந்தார் ரிஷி. பூமியில் நடந்த விஷயங்களை எல்லாம் இந்திரன் மூலம் அறிந்த பிரம்மா எப்படியாவது அந்த ரிஷியிடமிருந்து தப்பித்து கொண்டால் போதும் என்று எண்ணி சரஸ்வதியிடம், தாயே, ஒரு ரிஷி பத்தினி சாபத்திற்கு பிராயச்சித்தம் கேட்டு என்னிடம் வர நினைக்கின்றான். பத்தினி சாபத்திற்கு மும்மூர்த்திகளாலும் பிராயச்சித்தம் தர இயலாதே. எனவே ஏதாவது சாக்கு போக்கு சொல்லி அவனை அனுப்பிவிடு என்று சொல்லிவிட்டு தியானத்தில் ஆழ்ந்து விட்டார். சரஸ்வதி தேவியும் அவ்வாறே அந்த ரிஷி வந்தவுடன் அவருக்கு பாத பூஜைகள் செய்து கௌரவித்து பிரம்மமூர்த்தி ஒரு புதிய லோகத்தை சிருஷ்டி செய்யும் பணியில் தீவிரமாக ஈடுபட்டு தியானத்தில் இருப்பதால் மூன்று நாட்களுக்கு யாரையும் காண இயலாது என்று கூறிவிட்டாள். இல்லாவிட்டால் பத்தினி சாபத்துடன் அம்முனிவரின் சாபத்திற்கும் ஆளாக வேண்டி வருமே. ரிஷி வேறு வழியில்லாமல் விஷ்ணுவுடன் வைகுண்டம் சென்றார். இதற்குள் ஒரு ஜாமம் கழிந்துவிட்டது. மகரிஷியின் வரவை அறிந்த பெருமாள் பத்தினி சாபத்திலிருந்து அந்த ரிஷியை காப்பாற்ற முடியாது என்பதால் நாம் இப்போதைக்கு இந்த ரிஷியின் சாபத்திலிருந்து மீள வேண்டுமானால் நீலகண்டனை சரணடைவோம் என்று முடிவுகட்டி கருட வாகனத்தில் ஏறி விரைந்து திருக்கயிலையில் சரண் புகுந்தார். விஷ்ணு பகவான் கைலாயம் சென்ற செய்தியை அறிந்த ரிஷி, சரி, இதுவும் நன்மைக்கே, நாமும் கைலாயம் சென்றால் சிவன் விஷ்ணு இருவரில் ஒருவரையாவது பார்த்து சாப விமோசனம் பெற்றுவிடலாம் என்ற நம்பிக்கையை நெஞ்சில் வளர்த்து கொண்டு கைலாயம் சென்றார். கைலாயத்தில் அந்த ரிஷிக்கு அமோக வரவேற்பு. அதிகார நந்தி அந்த ரிஷியை எதிர்கொண்டு அழைத்து அவரை உயர்ந்த ஒரு ஆசனத்தில் அமர்த்தி, அற்புதமாக பாத பூஜைகளை நிறைவேற்றத் தொடங்கினார். அதிதி பூஜை நியதியாக பூஜை நிறைவேறும் வரை அதிதியாக வந்தவர் எந்த வேண்டுகோளையும் முன்வைக்க முடியாது அல்லவா? எனவே நந்தீஸ்வரரின் பூஜை நிறைவேறியவுடன் தான் தான் வந்த காரியத்தை கூறி தான் சிவபெருமானை தரிசனம் செய்யும் நோக்கத்தை கூற முடியும். ஆனால் ரிஷியின் வரவை முன்னரே அறிந்த சிவபெருமான் எப்படியாவது அவரை மூன்றாம் ஜாமம் வரை கைலாய வாசலிலேயே நிறுத்தி வைக்கும்படி கட்டளையிட்டிருந்தார். ஏனென்றால் மூன்றாம் ஜாமம் முடிந்து நாலாம் ஜாமம் ஆரம்பித்துவிட்டால் சிவபெருமான் ஆத்ம பூஜையில் ஈடுபட்டு விடுவார். திருக்கைலாய நிதிகளின்படி சிவபெருமான் ஆத்ம பூஜையில் ஈடுபட்டிருக்கும் போது தரிசனத்திற்காக யாரும் அனுமதிக்கப்படுவதில்லை. எனவே ஆத்ம பூஜை நேரம் வரை புதிது புதிதான தோத்திரங்களை கூறி அதிகார நந்தியானவர் ரிஷியை பூஜிக்கவே அவருக்கு என்ன செய்வதென்று தெரியவில்லை. நேரமோ கடந்து கொண்டிருந்தது. ஒரு வழியாக அதிகார நந்தி ரிஷிக்கு பாத பூஜைகளை நிறைவேற்றி அர்க்கிய பூஜையும் நிறைவேற்றிய போது சிவபெருமான் ஆத்ம பூஜையை ஆரம்பித்து விட்டார். அதிகார நந்தி நிம்மதியாக மூச்சுவிட்டு அந்த ரிஷியை சிவ தரிசனத்திற்காக ஒன்றும் அறியாதவர் போல் அனுப்பி வைத்தார். ஆனால் அந்த ரிஷி சிவமூல மண்டபத்தை அடைந்தபோது அங்கு திரையிடப்பட்டு சூரிய உதயத்தில்தான் எம்பெருமானின் தரிசனம் கிட்டும் என்ற அதிர்ச்சியான செய்தி அவருக்கு காத்திருந்தது. செய்வதறியாது திகைத்தார் அந்த ரிஷி. ஈசனே கைவிட்டு விட்டால் இனி யாரை அவர் சரணடைய முடியும்? எவ்வளவோ மூளையை கசக்கிக் கொண்டு யோசித்தாலும் இந்த இக்கட்டான சூழ்நிலையிலிருந்து மீளும் வழி ஏதும் தெரியவில்லை. வேறு வழியின்றி பூலோகம் திரும்பினார். நளாயினி தேவியிடம் சரணடைவது ஒன்றுதான் இதற்கு வழி என தெளிந்து அவள் இல்லம் நோக்கி சென்றார். அங்கே அவருக்கு ஒரு அதிசய காட்சி காத்திருந்தது. மும்மூர்த்திகளும் முப்பது முக்கோடி தேவர்களும் ரிஷிகளும் இந்திரனும் யமமூர்த்தியும் இவ்வாறு அனைத்து தெய்வ தேவாத மூர்த்திகளும் அவர்கள் பத்தினிகளும் நளாயினியின் இல்லத்தில் குழுமி இருந்ததைக் கண்டு அந்த ரிஷிக்கு ஒரே ஆச்சரியம். நளாயினியின் சாபத்தால் சூரியன் எழாமல் ஈரேழு உலகங்களும் ஸ்தம்பித்து போனதால் சூரிய பகவானை மீட்பதற்காக அனைத்து தெய்வங்களும் அங்கே குழுமியுள்ளனர் என்பதை அறிந்து கொண்டார். தான் அலையாய் அலைந்து தேடி பார்க்க முடியாத மும்மூர்த்திகள் அந்த ஓலை குடிசையில் ஒன்றாய் எழுந்தருளியிருப்பதைக் கண்டு மகரிஷி பேருவகை எய்தினார். அதே சமயம் ஒரு பதிவிரதா தேவியின் சாபத்திற்கு மும்மூர்த்திகளாலும் பதில் சொல்ல முடியாது என்ற உண்மையையும் அவர் உணர்ந்து கொண்டார். மும்மூர்த்திகளின் வேண்டுதலுக்கு இணங்கி நளாயினி தேவி தன்னுடைய சாபத்தை திருப்பி வாங்கி கொண்டு சூரிய மூர்த்தியை மீண்டும் பூமியில் பவனி வர செய்தாள். அதனால் மகரிஷியின் தலையும் தப்பித்தது.